தென்னந்தோப்புக்குள் வந்து வீழ்ந்து எரிந்த விமானம், பரசூட் மூலம் தப்பித்த விமானிகள், நடந்தது இதுதான். வீதியில் வந்த இளைஞர்களை வாகனத்தால் மோதி 40 தடவைக்கு மேல் துப்பாக்கிச் சூடு. மோதிய வாகனத்தை கடற்கரையில் விட்டு எரித்துவிட்டு தப்பித்த கொலையாளிகள். கடும் பரபரப்பில் தென்னிலங்கை மாவட்டம். மஹிந்தவை வீட்டை விட்டு கலைக்கும் இறுதி முடிவுக்கு வந்த anura, கட்டாய வெளியேற்றம் செய்ய தயாராகும் படைகள். தென்னிலங்கை அரசியலில் அடுத்த அவமானத்தை சந்திக்கப் போகும் மஹிந்த. கிழக்கில் திடீர் பதற்றம், பிரிந்திருந்த கருணா பிள்ளையான் மீண்டும் இணைவு, வைரலாகும் வீடியோ காட்சிகள். கடத்தல்காரருடன் தொடர்பு, பியூமி கன்சமாலியின் சொத்துக்களுக்கு நேர்ந்த நிலை. கிரீம்கள் விற்பனையில் பெரும் மோசடி, வெளிவரும் பரபரப்பு தகவல்கள். சிறையில் அடம்பிடிக்கும் தேசபந்து தென்னகோன், தனி அறையில் அடைப்பு, உணவுண்ண மறுத்ததால் வந்த நிலை. சீனாவின் சொக்லேட்டுகள் யாழ்ப்பாணத்துக்குள் வந்தது எப்படி? வசமாக சிக்கிக்கொண்ட கடைக்காரர், பெரும் தொகை அபராதம். நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியம் எனக்கு வேண்டாம், ஜனாதிபதி அனுரவின் பரபரப்பு அறிவிப்பு. பிள்ளையான் பேரில் இயங்கிய துப்பாக்கி குழு நால்வருக்கு உயிர் தண்டனை, நீதிமன்றம் அதிரடி. பிரபல பாடகர் ஷான் புதா பிணையில் விடுவிப்பு, வைத்திருந்த துப்பாக்கி யாருடையது? கனேமுல்ல சஞ்சீவ கொலை, நீதிமன்றம் இன்று விடுத்த உத்தரவு. ஆயிரக்கணக்கில் அதிகரிக்கப்படும் அரச ஊழியரின் கொடுப்பனவு, வெளியான மகிழ்ச்சி செய்தி. மோடியின் வருகை குறித்து ஜனாதிபதியின் அறிவிப்பு. யாழ் பல்கலையில் தமிழ் டிப்ளோமா பட்டம் பெற்ற பௌத்த துறவி. ஆசிரியர் சேவையில் இணைய காத்திருப்போருக்கு கல்வி அமைச்சின் முக்கிய அறிவித்தல். குருநாகல் வாரியபுல பகுதியில் வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்ற பயிற்சி விமான விபத்து தொடர்பில் இலங்கை விமானப்படை அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: கட்டுநாயக்க விமானப்படை தளத்தில் உள்ள இலங்கை விமானப்படையின் எண் 5 போர்ப்படைக்கு நியமிக்கப்பட்ட விமானிகளின் மேம்பட்ட பயிற்சிக்காக பயன்படுத்தப்படும் K8 விமானம் வெள்ளிக்கிழமை காலை குருநாகல் வாரியபுல பகுதியில் பயிற்சியின் போது விபத்துக்குள்ளானது. விமானத்தின் 2 விமானிகளும் விமானத்திலிருந்து பாதுகாப்பாக வெளியேறி குருநாகலில் உள்ள பதேனியா மினுவன்கேட் கல்லூரி வளாகத்தில் பரசூட்டின் உதவியுடன் தரையிறங்கினர். இந்த விமானத்தில் தலைமை பயிற்சி பயிற்றுவிப்பாளர், விமானி மற்றும் பயிற்சி விமானி அதிகாரி ஆகியோர் பயணித்துள்ளனர். மேலும் இந்த அதிகாரிகள் தற்போது குருநாகல் தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விமானம் காலை 7:27 மணியளவில் கட்டுநாயக்க விமானப்படை தளத்திலிருந்து புறப்பட்டு காலை 7:55 மணியளவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தை தொடர்ந்து விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் பந்து எதிரிசிங்க விபத்து குறித்து விசாரணை நடத்த பல உறுப்பினர்களை கொண்ட ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்தார். இயந்திர கோளாறே விபத்துக்கான காரணம் என ஒரு சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மாத்தறை தேவுந்தர ஸ்ரீ விஷ்ணு கோவிலுக்கு தெற்கு வாகல் கடலுக்கு முன்பாக உள்ள சிங்கசாசன வீதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 2 இளைஞர்கள் உயிரிழந்தனர். குறித்த சம்பவம் நேற்றிரவு 11:45 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த 2 இளைஞர்களை வேன் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத 2 துப்பாக்கிதாரிகள் T56 மற்றும் 9 மில்லிமீட்டர் வகை ஆயுதங்களை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய பின்னர் தப்பிச் சென்றனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர்கள் தங்களின் நண்பரின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள தெவுந்தர கபுகம்புர பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்கு சென்று அதன் பின்னர் தங்கள் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது பின்னால் வந்த வேன் ஒன்று மோட்டார் சைக்கிளோடு மோதிய பின்னர் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்தில் T56 ஆயுதத்துக்கான 39 வெற்று தோட்டாக்கள், 2 தோட்டாக்கள் மற்றும் 9 மில்லிமீட்டர் ஆயுதத்துக்கான 2 வெற்று தோட்டாக்கள் மற்றும் 2 தோட்டாக்கள் ஆகியவை காவல்துறையால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. துப்பாக்கிக்காரர்கள் வந்ததாக சந்தேகிக்கப்படுகின்ற வேன் துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் 800 மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு கிளை வீதியில் எரிக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து T56 ரக ஆயுதத்துக்கு பயன்படுத்தப்படும் ஒரு மெகசின் மற்றும் T56 வெற்று தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டில் தெவினுவர சிங்காசன வீதியைச் சேர்ந்த ஜோமேஸ் நதீஷான் மற்றும் பசிந்து தாருக என்கின்ற 28 வயதுடைய 2 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். துப்பாக்கிச் சூடு நடந்த இடத்தில் நீதவான் விசாரணை மாத்தறை மேலதிக நீதவான் மாலன் சிரான் ஜெயசூரி அவர்களால் அதிகாலை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரச மாளிகையிலிருந்து வெகு விரைவில் கட்டாயம் வெளியேற நேரிடும் என அரச தரப்பு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். கம்பஹா மாவட்டத்துக்குரிய தேசிய மக்கள் சக்தியின் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு கூறினார். காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனும் 20 நாட்கள் வரை தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். கடைசியில் நீதிமன்றில் சரணடைய நேரிட்டது. மஹிந்த ராஜபக்சவுக்கு இந்த நாடு மீது மக்கள் மீதும் அக்கறை இருந்தால் மக்கள் பணத்தை வீண்விரயம் செய்யாமல் வெளியேற வேண்டும். எது எப்படி இருந்தாலும் அரச மாளிகையிலிருந்து கட்டாயம் செல்ல நேரிடும் என பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். இதேவேளை கம்பஹாவில் முன்னாள் முதல் பெண்மணி ஷிரந்தி ராஜபக்ஷ சம்பந்தப்பட்ட நில பரிவர்த்தனைகள் குறித்து குற்றப்புலனாய்வு விசாரணை கோரியுள்ளதாக தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய ஜெயசிங்க இது தொடர்பாக பதில் காவல்துறை அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இம்புல்கொட பகுதியில் பௌத்த விகாரைகள் மற்றும் துறவிகளுக்கு சொந்தமான நிலங்களில் தான் வலுக்கட்டாயமாக நுழைந்ததாக சமீபத்தில் வெளியான ஊடக அறிக்கைகளுக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு புதிய கூட்டமைப்பில் கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் முன்னாள் பிரதியமைச்சர் முரளிதரன் மற்றும் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் இணைந்து கொண்டதுடன் அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று சனிக்கிழமை மட்டக்களப்பு ஹிவோரா ஹோட்டலில் இடம்பெற்றுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் பின்னடைவை தொடர்ந்து உள்ளூராட்சி தேர்தலில் களமிறங்குவதற்காக புதிய முயற்சியொன்றை பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் மேற்கொண்டு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அதில் பிள்ளையான் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையிலான முற்போக்கு தமிழர் கழகத்தினரும் இடையிலான உத்தியோகபூர்வ புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கடந்த 15ஆம் தேதி கைச்சாத்திடப்பட்டதை தொடர்ந்து நடக்கவிருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் படகு சின்னத்தில் இணைந்து களமிறங்கியுள்ளனர். இந்நிலையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்புடன் கருணா தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி கட்சிக்கிடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று கைச்சாத்திட்டதை தொடர்ந்து பிரிந்திருந்த கருணா பிள்ளையான் மீண்டும் இணைந்துள்ளனர். இலங்கை நடிகை பியூமி கன்சமாலியின் சொத்து வழக்கில் சிஐடியின் சட்டவிரோத சொத்து விசாரணை பிரிவுக்கு விசாரணையை தொடர்ந்து முன்னேற்ற அறிக்கைகளை சமர்ப்பிக்க கொழும்பு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பியூமி கன்சமாலியின் சொத்து வழக்கு பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுகிறது. கன்சமாலியின் சட்ட அணி சிஐடியின் நடவடிக்கைகள் அவரது காஸ்மெட்டிக் வணிகத்தை பாதிப்பதாக வாதிட்டது. அவரின் வணிகம் 34,500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதாக அவர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் கன்சமாலியின் வழக்கறிஞர் சுமுது ஹேவாகே ஊடகங்களில் அவர் பொருட்களை அதிக விலைக்கு விற்பனை செய்வதாக வரும் குற்றச்சாட்டுகளை நிராகரித்தார். சிஐடியின் விசாரணைகள் வாடிக்கையாளர்களை தடுக்கின்றன என்று குற்றம் சுமத்தியதோடு விசாரணை அவரது வணிகத்தை பாதிக்காதவாறு நீதிமன்றம் தலையிட வேண்டும் என்றும் கூறினார். அதற்கு பதிலளித்த சிஐடி அதிகாரி சம்பத் ராஜகருண நவம்பர் 2023 போலீஸ் மருந்து பொருள் பிரிவால் கைது செய்யப்பட்ட ஒரு புகழ்பெற்ற ஹொக்கையின் கடத்தல்காரரோடு கன்சமாலி தொடர்பு இருப்பதாக தெரிவித்தார். சந்தேக நபரின் வீட்டில் கன்சமாலியின் BMW car கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் காஸ்மெட்டிக்ஸ் விற்பனை என்ற பெயரில் சட்டவிரோத பொருட்கள் கடத்தப்படுவதாக சந்தேகம் எழுந்ததாக அவர் தெரிவித்தார். இந்நிலையில் மாஜிஸ்ட்ரேட் மஞ்சுளா ரத்நாயக்க சிஐடிக்கு விசாரணை செய்ய அதிகாரம் உள்ளதென்றாலும் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் மட்டுமே விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவரது வணிகத்தை அதிகமாக பாதிக்கக்கூடாது என்றும் கூறியதோடு சிஐடி விசாரணையை தொடர்ந்து முன்னேற்ற அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இலங்கை முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் உணவு உட்கொள்வதை மறுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேசபந்து தென்னக்கோன் முதல் நாள் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட அங்குனுகோல பெலச சிறையில் உணவு உட்கொள்வதை மறுத்தார். அத்துடன் சிறைக்குள் யாரிடமும் பேசாமல் சிறை அறையில் உட்கார்ந்து பார்த்த இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் என்றும் கூறப்பட்டது. தேசபந்து தென்னக்கோன் தற்போது சிறையில் பலத்த பாதுகாப்புடன் தனியறையில் அடைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என நேற்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பின்னர் சிறை அதிகாரிகள் அவரை தும்பர சிறைக்கு அழைத்துச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது.
சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்குள் கொண்டுவரப்பட்ட சீன சொக்லேட் வகைகளை விற்பனைக்கு வைத்திருந்த கடை உரிமையாளருக்கு 64,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. சண்டிலிப்பாய் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்குட்பட்ட மானிப்பாய் பொது சுகாதார பரிசோதகர் கி. அஜந்தன் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின் போது அனுமதியற்ற வகையில் இலங்கைக்குள் கொண்டுவரப்பட்டு உரிய சுட்டுத்துண்டுகளின்றி சீன சொக்லேட் வகைகளை விற்பனைக்கு வைத்திருந்தமையை கண்டறிந்தனர். குறித்த சொக்லேட் வகைகள் ஊசி, ஊசி மருந்து மற்றும் சைனட் குப்பி வடிவங்களில் காணப்பட்டன. அவற்றை சான்று பொருட்களாக கைப்பற்றிய சுகாதார பரிசோதகர் கடை உரிமையாளருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தார். தமக்கு வழங்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்குரிய ஓய்வூதியத்தை நீக்குவது தொடர்பில் நாடாளுமன்றத்துக்கு கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தின் இறுதி நாள் விவாதம் நேற்று நடைபெற்ற போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். தற்போது 1 மில்லியன் ரூபாவாய் காணப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய காப்புறுதி தொகை 2,50,000 ரூபாவாக குறைக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கடந்த காலங்களில் ஜனாதிபதியாக இருந்தவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு வழங்கப்பட்டது. எனினும் தனக்கு குறித்த நாடாளுமன்ற உறுப்பினருக்குரிய ஓய்வூதியம் வேண்டாம் என எழுத்து மூலம் அறிவித்ததாக ஜனாதிபதி தெரிவித்தார். துப்பாக்கியை வைத்திருந்த பிரபல பாடகர் ஷான் புதா மற்றும் அவரின் முகாமையாளர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் தலா 5 லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். அதேபோன்று துப்பாக்கியை வழங்கியதாக கூறப்படும் போலீஸ் அதிகாரியை ஏப்ரல் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டார். கொழும்பு புறக்கோட்டை நீதிமன்றத்தில் படுகொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 10 பேரையும் எதிர்வரும் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. விளக்கமறியலில் வைக்கப்பட்ட சந்தேக நபர்கள் இன்று ஸ்கைப் தொழில்நுட்பத்தினூடாக கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலை முன் பிரசன்னப்படுத்தப்பட்டனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் இதுவரை சுமார் 55 பேரிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் 25 ஆதாரங்கள் அரச நிறுவனங்களில் இருந்து சேகரிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொலை சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதால் சந்தேக நபர்களின் விளக்கமறியலை நீடிக்குமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். துறைமுக அதிகார சபை ஊழியர்களுக்கு வழங்கப்படும் வருடாந்த கொடுப்பனவு 60,000 ரூபாவால் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இதுவரை வழங்கப்பட்ட 1 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு 1,60,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை துறைமுக அதிகார சபையின் நிர்வாக இயக்குநர் பொறியியலாளர் கனக ஹேமச்சந்திர தெரிவித்தார். மேலும் இந்த வருடம் வழங்கப்படவுள்ள 1,60,000 ரூபாய் கொடுப்பனவு ஏப்ரல் மாதத்தில் 80,000 ரூபாவாகவும் மீதமுள்ள 80,000 ரூபாய் டிசம்பர் மாதம் வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் 5ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட விவாதத்தில் பங்கேற்றுரையாற்றிய போது தெரிவித்தார். அதே நேரம் சம்பூர் மின் உற்பத்தி நிலையத்தின் கட்டுமான பணிகளும் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி, நாட்டின் ஸ்திரத்தன்மை காரணமாக அரசு தலைவர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தருவதாக தெரிவித்தார். யாழ் பல்கலைக்கழகத்தில் தமிழில் பட்டப்பின் டிப்ளோமாவை பயின்ற பௌத்த துறவியொருவர் பட்டம் பெற்றுள்ளார். யாழ் பல்கலைக்கழகத்தில் நேற்று 39வது பட்டமளிப்பு விழாவின் நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதில் முதலாவது அமர்வின் போது சன்னாஸ்கம இந்திரானந்த தேரர் என்ற பெயருடைய பௌத்த துறவி இந்த பட்டத்தை பெற்றார். உயர் பட்டப்படிப்புகள் பீடத்தால் நடத்தப்பட்ட தமிழில் பட்டப்பின் தகமை கற்கை நெறியை பூர்த்தி செய்து அவர் இந்த பட்டம் பெற்றார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சி. ஸ்ரீ சர்க்குணராஜாவால் சம்பிரதாயபூர்வமாக இவரின் பட்டம் கையளிக்கப்பட்டது. தேசிய கற்பித்தல் டிப்ளோமாதாரிகளை இலங்கை ஆசிரியர் சேவைக்கு நியமனம் செய்தல் தொடர்பில் கல்வி அமைச்சால் அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய கல்வியியற் கல்லூரிகளில் 2020 முதல் 2022 வரையான வருடங்களில் பாடநெறிகளை தொடர்ந்து பயிலுனர்களுக்கு நியமனம் வழங்குவதற்கான தகவல்கள் நிகழ்நிலை முறைமை மூலமாக சேகரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய teacher.moe.gov.lk என்கின்ற இணையதளமூடாக எதிர்வரும் 28ஆம் தேதி வரையில் குறித்த பயிலுனர் இதற்கான விண்ணப்பத்தை விண்ணப்பிக்க முடியும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. தென்னந்தோப்புக்குள் வந்து வீழ்ந்து எரிந்த விமானம், பரசூட் மூலம் தப்பித்த விமானிகள், நடந்தது இதுதான். வீதியில் வந்த இளைஞர்களை வாகனத்தால் மோதி 40 தடவைக்கு மேல் துப்பாக்கிச் சூடு. மோதிய வாகனத்தை கடற்கரையில் விட்டு எரித்துவிட்டு தப்பித்த கொலையாளிகள். கடும் பரபரப்பில் தென்னிலங்கை மாவட்டம். மஹிந்தவை வீட்டை விட்டு கலைக்கும் இறுதி முடிவுக்கு வந்த anura, கட்டாய வெளியேற்றம் செய்ய தயாராகும் படைகள். தென்னிலங்கை அரசியலில் அடுத்த அவமானத்தை சந்திக்கப் போகும் மஹிந்த. கிழக்கில் திடீர் பதற்றம், பிரிந்திருந்த கருணா பிள்ளையான் மீண்டும் இணைவு, வைரலாகும் வீடியோ காட்சிகள். கடத்தல்காரருடன் தொடர்பு, பியூமி கன்சமாலியின் சொத்துக்களுக்கு நேர்ந்த நிலை, கிரீம்கள் விற்பனையில் பெரும் மோசடி, வெளிவரும் பரபரப்பு தகவல்கள். சிறையில் அடம்பிடிக்கும் தேசபந்து தென்னகோன், தனி அறையில் அடைப்பு, உணவுண்ண மறுத்ததால் வந்த நிலை. சீனாவின் சொக்லேட்டுகள் யாழ்ப்பாணத்துக்குள் வந்தது எப்படி? வசமாக சிக்கிக்கொண்ட கடைக்காரர், பெரும் தொகை அபராதம். நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியம் எனக்கு வேண்டாம், ஜனாதிபதி அனுரவின் பரபரப்பு அறிவிப்பு. பிள்ளையான் பேரில் இயங்கிய துப்பாக்கி குழு நால்வருக்கு உயிர் தண்டனை, நீதிமன்றம் அதிரடி. பிரபல பாடகர் ஷான் புதா பிணையில் விடுவிப்பு, வைத்திருந்த துப்பாக்கி யாருடையது? கனேமுல்ல சஞ்சீவ கொலை, நீதிமன்றம் இன்று விடுத்த உத்தரவு. ஆயிரக்கணக்கில் அதிகரிக்கப்படும் அரச ஊழியரின் கொடுப்பனவு, வெளியான மகிழ்ச்சி செய்தி. மோடியின் வருகை குறித்து ஜனாதிபதியின் அறிவிப்பு. யாழ் பல்கலையில் தமிழ் டிப்ளோமா பட்டம் பெற்ற பௌத்த துறவி. ஆசிரியர் சேவையில் இணைய காத்திருப்போருக்கு கல்வி அமைச்சின் முக்கிய அறிவித்தல்.